மக்கள் நீதி மையம், டாக்டர் அம்பேத்கர் புகழ், டாக்டர் அம்பேத்கர் புகழ், சமூக நீதி காவலர் டாக்டர் அம்பேத்கர் புகழ், சமூக நீதி காவலர் டாக்டர் அம்பேத்கர் புகழ், சமூக நீதி காவலர் டாக்டர் கமலஹாசன், சமூக நீதி காவலர் டாக்டர் கமலஹாசன். மக்கள் நீதி மையம், மக்கள் நீதி மையம், வாழ்க வாழ்க வாழ்கவே டாக்டர் கமலஹாசன் வாழ்கவே. சமூக நீதி காவலர் கமலஹாசன், சமூக நீதி காவலர் கமலஹாசன்.
எந்த நிலைப்பாடு இருந்தோமோ அந்த நிலைப்பாடில் தான் நாங்கள் இருக்கிறோம். கூட்டணி கண்டிப்பாக வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தோடு எங்கள் கூட்டணி இருக்கும், அதில் மாற்று கருத்து இல்லை.
ஆனால் ஒரு நம்மளோட ஆதி திராவிட அணி வந்து வேகம் அடைந்தது. அதுக்கு புது ஆனால் அவர்
ஆமாம், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய ஆதி திராவிட அணிக்கு வந்து எங்களுடைய மரியாதைக்குரிய நம்முடைய சிவா அவர்களை வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா மாநில செயலாளர் நியமிச்சிட்டு இருக்கிறோம். சிவாவுடைய செயல்பாடுகள் இப்போ வந்து தலைவர் வந்து நேரடி பார்வையில் வந்து சிவாவை வந்து அவர் மாநில செயலாளர் நியமிச்சிருக்காரு. அவர் பொறுப்பு கொடுத்தது வந்து தமிழகம் முழுவதும் அவர் சுற்றுப்பயணம் செய்து பல நிர்வாகிகளை நியமித்துக் கொண்டிருக்கிறார்.
தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு.
தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக வந்து போராடுகின்ற அப்பயே சரி, ஒரு மாவட்ட செயலாளர் இருக்கும்போதே சரி, அது ஒரு போராட்ட குணம் கொண்டவர் அவர். இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பொறுப்பாற்ற கொடுத்திருக்கு. தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக ஒரு போராடி கொண்டு அவர்களுடைய நலன் காக்கின்ற ஒரு பணியை வந்து நம்முடைய சிவா அவர்கள் சிறப்பாக செய்து வருகின்றார். உண்மையிலேயே அவருக்கு வந்து அனைவரின் சார்பாக இந்த நேரத்தை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆர் தங்கவேலு, மக்கள் நீதி மையம் துணைத் தலைவர். வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி, மக்கள் மனதில் நின்றவர் யாருன்னு கேட்கிற சமயத்தில் இப்படிப்பட்ட ஒரு மராட்டியத்தில் 1891ஆம் வருடம் பிறந்து இன்று உலகம் முழுவதும் பேசப்படுகின்ற ஒரு மாமனிதர் மரியாதைக்குரிய அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய பிறந்த நாள் விழாவில் எங்களுடைய மக்கள் நீதி மையத்தின் சார்பாக அவருக்கு மரியாதை செலுத்துகின்ற வகையிலே அவருக்கு மாலை அணிவித்து வந்திருக்கின்றோம் நாங்கள். எனக்கு தெரிஞ்ச அண்ணல் என்பது வந்து இருபது விதத்தால் கூறுவார்கள். ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா மகாத்மா காந்தி, மற்றவர் வந்து நம்முடைய மரியாதைக்குரிய அம்பேத்கர் அவர்கள். தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக புரட்சி விதையில வித்திட்டவர் மரியாதைக்குரிய அம்பேத்கர் அவர்கள். இந்த நாளிலே அவரை நாங்கள் எங்கள் மக்கள் நீதி மையத்தின் சார்பாக, எங்கள் தலைவர் நம்மவரின் சார்பாக அவரை வணங்கி போற்றுகின்றோம்.
இப்போ ராஜ்யசபா எம்பி பொறுத்த வரைக்கும் தலைவருக்கு தான் அந்த பதவியா இல்லை வேறு யாரும் போட்டி பண்ணுறாங்களா?
இல்லை, இது வரைக்கும் தலைவர் தான் அதில் நிற்கிற மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருக்குங்க. இது வரைக்கும் ஜூலையில் வந்து மேக்சிமம் தலைவர்.
இப்போ அவர் அதுக்கு ஒத்துக்கிட்டாரா இல்லை வேறு யாரையாவது நிற்கிறதுக்காக பரிந்துரை பண்ணுவீங்களா?
இல்லை, இது வரைக்கும் இந்த நாங்கள் எல்லாருமே வந்து தலைவர் தான் நிற்கணும்னு வந்து ஆசைப்பட்டு சொல்லியிருக்கோம். அவரும் சரின்னு சொல்லியிருக்காருங்க. இப்போ ஒரு அவரோட ஒரு ஷூட்டிங் சம்மந்தமாக வந்து அமெரிக்கா போயிருக்காரு. இந்த 20ஆம் தேதி 21ஆம் தேதி வந்துடுவார். வந்த பின்னால் ஒரு முடிவு செஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே.
ஓகே.
ஆட்கள் கம்மியாயிடுச்சிட்டாங்களா எப்படி?
இல்லை, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. அதில் உங்களுக்கு வந்து ஏன்னா அரசியல் என்பது நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு எப்படின்னா ஒரு சில வியாபாரிகள் வருவாங்க, இங்கே வந்து ஏதோ இடம் கிடைக்கும், ஒரு பதவி கிடைச்சிடும் சொல்லிட்டு வந்து போவாங்க. இது அரசியல் என்பது நான் ஒவ்வொரு இடத்துல சொல்கிற மாதிரி இது ஒரு போராட்டம் தான். இது நீங்கள் வந்து வந்த உடனே வந்து நீங்கள் வந்து ஒரு பொறுப்பு கொண்டு வந்துடணும், பதவிக்கு வரணும் வந்து முடியாது. ஆனால் நாங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தலைவரோட தொண்டர்கள், உண்மையான தொண்டர்கள், அவர் கொடுத்த கட்டளைகளை நாங்கள் வந்து சிறப்பாக செய்கின்ற தொண்டர்கள். ஒரு சிலர் வந்தாங்க, அவங்களுக்கு இந்த இடம் வந்து நம்மளுக்கு சூட் ஆகலை, நம்மளுக்கு வியாபாரத்துக்கு வந்து இது லாகி இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு வெளியே போயிருக்கேன். மற்றபடி எங்களுடைய கூட்டம் அந்த தலைவர்கள் தான் ஒன்று போயிட்டாங்க இல்லையா, தொண்டர்கள் வந்து அத்தனை பேர் நாங்கள் ஒன்றாக தான் இருந்து கொண்டிருக்கின்றோம்.
அசைக்க முடியாத கூட்டம் தான்.
அசைக்கிற கூட்டம் தான் நிச்சயம். அதை வந்து அடுத்த எலெக்ஷனில் நீங்கள் வந்து பார்ப்பீங்க, கண்டிப்பாக பார்ப்பீங்க.
கண்டிப்பாக. ஓகே, நன்றி. நன்றி.